ورتل القرآن، اصدح بصوتك، اسمع الأكوان، اقرأ كلام الله، داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றியவனாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்தனை மக்களின் மீதும் பொழியப்படட்டுமாக. இந்த அக்ஸாவுடைய பள்ளியிலே இந்த ரமளான் மாதத்தில் அருள் நிறைந்த இரவுகளில் அழகிய அறிவுரைகள் எனும் கருப்பொருளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய அமர்வில் ரமளான் என்பது எப்படி நம்ம இதுக்கு முன்னாடி தக்வாவுடைய மாதம், குர்ஆனுடைய மாதம், தர்மத்துடைய மாதம் என்று பார்த்தோமோ, ரமளான் என்பது மென்மையுடைய மாதம். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லி காட்டுறான் அப்படின்னா, அல்லாஹு தாலா யாரை நேசிக்கிறானோ, அல்லாஹு தாலா யாரை பொருந்திக் கொள்கிறானோ அவருடைய உள்ளத்தில் அல்லாஹு தாலா மென்மையை ஏற்படுத்தி விடுகின்றான். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் மென்மையாக நடந்து கொள்வதை, மென்மையாக பேசுவதை, மென்மையாக செயல்படுவதை அல்லாஹு தாலா விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். கடின போக்கு கொண்டவர்களை பார்த்தால் மக்களுக்கும் பிடிக்காது, அல்லாஹ்வுக்கும் பிடிக்காது என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீசுகளுடைய சுருக்கமாக இருக்கின்றது. இப்போ யாரிடத்துல மென்மை இருக்கிறதோ அவங்கள்ட்ட கருணை இருக்கும், மற்றவங்க மேல இரக்கம் இருக்கும். அல்லாஹ் தாலா நம்ம தினந்தோறும் நம்ம வந்து தொழுகையில ஓதும் போதும், இல்லை முஸ்லீம்கள் ஏதாவது ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் போதும், குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்தையும் ஓதும் போதும் முதல்ல நம்ம சொல்லக்கூடிய இறைவனுடைய வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் இருக்கின்றது. ஆனால் அது ரெண்டு பெயர் தான் இங்கே சொல்றோம். ஒன்று ரஹ்மான், இன்னொன்று ரஹீம். ரஹ்மான் என்றால் ரஹீம் என்றால் அவன் பொங்கு பொங்கு கருணையாளன், தொடர் கிருபையாளன், அவன் அளவில்லாமல் கொடுத்து கொண்டே இருக்கின்றான். தன்னை நேசிப்பவர்களுக்கும் அல்லாஹ் தான் படி இழக்கிறான், தன்னை நிராகரிப்பவர்களுக்கும் அல்லாஹ் தான் படி இழக்கிறான். ஸோ அந்த மாதிரி அல்லாஹ் தாலா கருணையாளனாக இருக்கின்றான். அல்லாஹ் தாலா அந்த கருணையுடைய பிரதிபலிப்பு தன்னுடைய அடியார்களிடத்தில் வெளிப்பட வேண்டும் என்று விரும்புகின்றான். அவன் யார் மற்ற மனிதர்களை நேசிக்கிறார்களோ, அவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் இந்த ரமளான் மாதத்துல யார் அந்த மென்மையான போக்கை கடைபிடிக்காமல் மனிதர்கள் அவங்களுடைய பாவங்கள், மனிதர்கள் நிறைய பாவங்கள் செய்யக்குள்ள பாவங்களை பற்றி குற்ற உணர்ச்சி இல்லாமல் தொடர்ந்து செய்யக்குள்ள இறைவனுடைய கட்டளைகள் கீழ்ப்படியாமல் தொடர்ந்து செயல்படும் போது அவருடைய உள்ளத்தில் ஒவ்வொரு பாவம் செய்யும் போதும் ஒரு கரும்புள்ளி ஏற்பட்டு விடுகின்றது. அப்போ ஒரு கரும்புள்ளி ஏற்பட்டு விட்டவுடன் அவர் உடனே தௌபா செய்து அல்லாஹ்வின்பால் திரும்பி திருந்தினால் அது அகன்று விடுகிறது. அது அல்லாது அவர் கடின போக்குடையவனாக மீண்டும் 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 அந்த தவறை செய்யும் போது அவருடைய உள்ளங்கள் முழுமையாக கருமை அடைந்து விடுகின்றது. அதற்கு பிறகு அவர்களுடைய நிலையை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவங்க இதயம் இருந்தும் இதயம் இல்லாதவர்களை போல இருப்பார்கள். எதுவுமே அவங்களை காதில் விழாது, செவிடர்களாக குருடர்களாக இருப்பார்கள். இந்த உலகமே எல்லாம் என்று இருப்பார்கள். அப்படி ஒரு சமூகம் இருந்தது, அதான் இஸ்ரவேல் சமூகம். இன்னைக்கு உலகத்தினுடைய ஆக பலஸ்தீன மக்களை மீது வன்கொடுமைகளை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்களே, அந்த சமூகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது வல்லுரிபத் அலைஹிம் தில்லத்து மஸ்கனத்து பாவு கிழங்கு மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய இழிவும் வீழ்ச்சியும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டு விட்டன. கடைசி மறுமை நாள் வரைக்கும் அவர்கள் இவ்வாறு தான் இருப்பார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய குர்ஆன் சத்தியம் என்பதற்கு இன்றைக்கு அவர்களுடைய போக்கு வந்து சரியான ஒரு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த ஒரு மனிதன் மென்மையாவதற்கு, ஒரு மனிதன் இரக்கப்படுவதற்கு ரமலானை விட மிகச்சிறந்த மாதம் எதுவுமே இல்லை. சொல்லுவாங்க சில ஆண்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய முரடர்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மற்றவங்க முன்னாடி ரொம்ப கடும் போக்கு கொடுத்திருந்தாலும், ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் அந்த பெண் குழந்தைகிட்ட அப்படியே மெல்ட் ஆயிடும். அதே போல மற்ற பதினோரு மாசங்கள் நம்ம எப்படி இருந்தாலும் கல் நெஞ்சு சொல்லுவாங்களா, அவர்கள் கூட இலகக்கூடிய வாய்ப்பை இந்த ரமலான் நமக்கு கொடுக்கின்றது. இந்த ரமலானின் போது ஒருவர் பசித்திருக்கும் போது உண்மையிலேயே நம் நோம்புக்காக பசித்திருக்கிறோம். மற்ற மாதங்களில் உணவில்லாமல் பசிப்பவனுடைய நிலைமையை உணர்ந்து கொள்வதற்கு இறைவன் நமக்கு நேரடியான பிராக்டிக்கலான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா தருகின்றான். அதன் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரமலான்ல பெறக்கூடிய பாடத்தின் மூலமாக மற்ற மனிதர்களிடத்தில் மென்மையாக நடந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. என்ன எச்சரிக்கிறாங்கன்னா, முஸ்லீம்களில் ஒருவர் ஏதேனும் ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டு, உதாரண ஜமாத்துக்கு பொறுப்பா இருக்காரு, ஒரு அமைப்புக்கு பொறுப்பா இருக்காரு, இல்லை ஒரு குறிப்பிட்ட ப்ராஜெக்டுக்கு பொறுப்பா இருக்காரு, அவருடைய பொறுப்பில் உள்ளவர்களை உள்ளவர்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினால், சிரமத்தை ஏற்படுத்தினால், தேவையில்லாமல் துன்பப்படுத்தினால் அல்லாஹ் அவரை கஷ்டப்படுத்துவான். தனக்கு பொறுப்பில் உள்ளவர்கள் உள்ளவர்களை பற்றி அவங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை விட்டு கொடுத்து நெளிவு சுழிவோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களிடத்திலே அல்லாஹு தாலாவும் மென்மையோடு நடந்து கொள்கின்றான். அதனால தான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல ரசூல்லா பத்தி சொல்றான். என்ன சொல்ற ரசூல்லா பத்தி? நபியே, நீர் நம்முடைய அருளின் காரணத்தினால் அவர்களிடத்தில் மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள். நீர் கடுகடுப்பானவராக இருந்திருந்தால், கடின சித்தமுடையவராக இருந்திருந்தால் இந்த சஹாபாக்கள் என்ன பண்ணிருப்பாங்க, உங்களை விட்டு விரண்டோடி இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹை பார்த்து சொல்றான். அதெல்லாம் விட சில பேர் சொல்லுவாங்க, நீங்க என்னதான் சொன்னாலும் சில பேர் செய்யறதுதான் கோபம் வர்றீங்க, எப்படி ஒரு மனுஷன் கோபப்படாமல் இருக்கிறது, எப்பொழுதும் மென்மையா நம்ம இருக்க முடியுமா? உலகத்தின் ஆக மிகப்பெரிய அயோக்கியர் ஃபிரௌன், தன்னை நபி என்று சொல்லி, தன்னை அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டவன், ஆனால் ரப்புக்கும் ஆலா, நான் தான் உங்களுடைய இறைவன் என்று சொன்னவன். அந்த ஃபிரௌனிடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் தஆலா அனுப்பிய போது அவனிடத்துல மென்மையாக பேசுங்கள், அவனிடத்துல என்ன பண்ணுங்க, மென்மையாக பேசுங்கள்ன்றான். அப்ப நமக்கு யாரும் நம்ம மூசாவை விட ஹாரூனை விட பெரிய நபிலாம் கிடையாது. நாம பழகக்கூடிய யாரும் ஃபிரௌனை விட மோசமானதாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது எதற்கு சத்தியத்தை சொல்றோங்கிற பேர்ல தேவையற்ற கடுப்பும் தேவையற்ற முரட்டுத்தனமும் தேவையற்ற பிடிவாதமும் நம்முடைய கருத்தை வலுவிழக்க செய்துவிடும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், நபியே உம்முடைய இறைவனுடைய பாதையில் மக்களை விவேகத்துடனும் அழகிய உபதேசத்தை கொண்டும் அழைப்பீராக, அவர்களிடத்தில் மிக அழகான முறையில் தர்க்கிப்பீராக. அவங்க இஸ்லாத்துடைய செய்தி சொல்வதாக இருந்தாலும் என்ன பண்ணுங்க, அழகான முறையில் சொல்லுங்க. செய்தி சரியான செய்தி தான், சொல்லக்கூடிய முறையும் சரியானதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். இப்போ மென்மையாக இரக்க குணம் நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்னா அந்த நோன்பு, இந்த நோன்பாளிகளாக இருக்கக்கூடிய நாம நோன்பு திறக்கிறோம், சஹர் செய்கிறோம். சில நமக்கு பள்ளி பள்ளிவாசல்களே அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து தரக்கூடிய ஒரு சொபிஸ்டிகேட் சுச்சுவேஷனில் இப்போ இருக்கிறோம். நோன்பு திறக்கும் போது சஹர் செய்யும் போது இந்த நோன்பை கூட நோக்க முடியாமல், நோன்புக்கு கூட சரியான உணவு இல்லாமல், சஹரை கூட சரி செய்ய முடியாமல் வெறும் வயிற்றோடு பட்டினியாக இருக்கக்கூடிய உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர்களை குறித்து கொஞ்சமாவது அவர்களுக்காக உங்களுடைய சஹர் நேரத்தில், உங்களுடைய நோன்பு இஃப்தார் நேரத்தில் கொஞ்சமாவது துவா செய்யுங்க. அதுதான் நாம் அவர்களுக்காக செய்யக்கூடிய ஆக மிக குறைந்த உதவி. அல்லாஹ் தஆலா நம்முடைய நோன்புகளில் இன்னும் நம்மை பக்குவப்படுத்தி, இன்னும் நம்மை மென்மையாக்கி, நம்மை இன்னும் இரக்க குணம் இரக்க குணம் உள்ளவர்களாக மாற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா அந்த ரமலான் மூலம் நமக்கு வாய்ப்பை அளிப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன்.